வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடு பார்த்தீங்கன்னா தாதகாப்பட்டி பகுதிங்க. யாருமே இப்படி வெளிவேஷனோட இந்த பகுதியில் போடுறது இல்லைங்க. நாம் பாருங்கள், வெளிவேஷனோட டோட்டல் பில்டிங்கும் உங்களுக்கு தெரிகிற அளவுக்கு நான் போட்டிருக்கேன். கார் பார்க்கிங், காமன் டாய்லெட், 7 அடி மட்டத்துக்கு tiles, tank, water tank, bore, car parking, அதில் மாடிக்கு போகிற ஸ்டெப், பெரிய கார் பார்க்கிங்க, ஹால், சீலிங் ஒர்க் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துக்கலாங்க. இது வந்து 2 BHK வீடுங்க. 73 லட்சம் விலையும் சொல்லியிருக்காருங்க. அதுவும் உங்களுக்கு தெளிவாக போட்டிருக்குங்க. என்னுடைய கருத்து நான் சொல்லிடுறேங்க வீடியோ ஓடிட்டு இருக்கும் போதே. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, தெளிவாக வேணும் அப்படின்னா வாங்க. எப்படி வெளிவேஷனோட இந்த வீடியோவை ஓப்பனாக நான் போட்டிருக்கேன். இந்த பில்டிங் ஓனர் எனக்கு தெரியும். மற்றவங்களாம் வெளிவேஷனுக்கு கட் பண்ணிவிட்டு போடுவாங்க. இது பாருங்கள், கிச்சன் பூராமே டைல்ஸ். நம்ம அப்படியே போட்டிருக்கிறதுனால இந்நேரம் இது இந்த வீட்டையே பல பேர் பார்த்துருப்பாங்க. அதனால் தேவைப்படுறவங்க டக்குன்னு வாங்க, என்கொயரி பண்ணாதீங்க, உங்கள் பணம் வேஸ்ட் ஆயிரும். அல்லது நேரடியாக வரவங்களுக்கு பல சலுகை இருக்குங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு டைரக்ட் வியாபாரம் பண்ணி கொடுப்பேன். மொட்டை மாடிங்க. இங்கே ஒரு பெட்ரூம் போட்டிருக்காங்க, அட்டாச் பாத்ரூமுங்க. 930 சதுரடிங்க. எல்லாமே தனி சுவர் தாங்க. இது வந்து மேலே இருக்க பெட்ரூமுங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. நான் உங்களை நம்புகிறேன், நீங்கள் என்னை நம்பி வாங்க. சரிங்களா? தேவையில்லாமல் என்கொயரிக்காக 4 பேர்த்த கூட்டிகிட்டு வராதிங்க. டக்குன்னு வாங்க. நம்மக்கிட்ட உண்மையும் நேர்மையும் இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம்.